வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் 2026 ஒவ்வொரு ராசியினருக்கும் ஆண்டு பலன்கள் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் மகர ராசி அன்பர்களுக்கு ஆண்டு கிரகங்கள் ஆன குரு, சனி மற்றும் ராகு கேதுவின் நிலைப்பாடு, கோச்சாரத்தில் அது இருக்கும் ராசிகள் மற்றும் பார்க்கும் சிறப்பு பார்வைகள். குரு சிறப்பு பார்வையாக தாம் இருக்கும் இடத்திலிருந்து 5, 7 மற்றும் 9ஆம் பார்வையாக ராசியை பார்க்கும். எந்த ராசியை பார்க்கிறதோ அங்கிருக்கும் கிரகம் அதனுடைய வலிமை, இணைவு, பார்வை, ஆட்சி, உச்சம், நீச்சம், பலம், நட்பு, சமம், நட்சத்திர சாரம், கிரக இணைவுகள் ஆகியவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு ஆண்டு பலன்கள் நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதேபோல் சனி கிரகம் உங்களுடைய ராசிநாதன் மற்றும் 2ஆம் வீட்டிற்கான தன குடும்ப பாக்கிய ஸ்தானாதிபதி, வாக்கு ஸ்தானாதிபதியான சனி கிரகம் ஆண்டு முழுவதும் மீனத்தில் 3வது உபஜய ஸ்தானத்தில், தைரிய வீரிய உப ஆயுள் ஆரோக்கிய ஸ்தானத்தில், சகஜ ஸ்தானத்தில் இருந்து அநேக நன்மைகளை தரவிருக்கிறார். மேலும் சனியின் சிறப்பு பார்வை உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான ரிஷபத்திலும், சனியின் 7வது பார்வையாக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் வீடான கன்னியிலும், மேலும் சனியின் 10ஆம் பார்வை உங்களுடைய அயன சயன போக மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய விரய பாவத்தில் 12ஆம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீடான தனுசு ராசியிலும் பார்வை செலுத்துகிறார். அது மாதிரியாக குரு சனி சிறப்பு பார்வை செலுத்தும் இடங்களில் இருக்கும் கிரகங்கள் கோச்சார ரீதியாக வரும் மாத கிரகங்கள், நாள் கிரகங்கள் எல்லாவற்றையும் கணக்கில் கொண்டு ஆண்டு பலன்கள் நிர்ணயம் செய்கிறோம். அதேபோல் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டில் ஆண்டு முழுவதும் இருக்கக்கூடிய ராகுவும், ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கும் சிம்மத்தில் இருக்கும் கேதுவின் நிலைப்பாடையும் அது கோச்சார ரீதியாக தரவிருக்கும் பலன்களை எல்லாம் கலந்து ஆண்டு பலன்கள் நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதன் அடிப்படையில் முதலில் குரு உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 12ஆம் வீட்டிற்கான கிரகம் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீடான மிதுனத்தில் இருந்து ஜூன் மாதம் வரைக்கும் பலன்களை தருகிறது. ஜூன் 2ற்கு பிறகு கடகராசிக்கு தன்னுடைய உச்ச வீட்டிற்கு சென்று அங்கிருந்து பலன்களை தரவிருக்கிறார். நவம்பர் முதல் வாரத்தில் குரு சிம்மத்தில் சென்று கேதுவுடன் இணைந்து சிறப்பு பார்வைகள் வழியாக பலாபலன்களை தரவிருக்கிறார். அதன் அடிப்படையில் முதலில் குருவை எடுத்துக்கொள்வோம். குரு உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 12ஆம் பாவத்திற்கு இலாக்காக்குரிய காரகத்துவ பாவத்துவ பலன்களை எல்லாம் முதல் 6 மாதத்தில் 2006 ஜூன் வரைக்கும் மிதுனத்தில் இருந்து சிறப்பு பார்வையாக உங்களுடைய 10ஆம் வீட்டை துலாம் வீட்டை பார்க்கிறது. பிறகு 7ஆம் பார்வையாக 12ஆம் வீடான தனசை பார்க்கிறது. 9ஆம் பார்வையாக உங்களுடைய 2ஆம் வீட்டை பார்க்கிறது, கும்பத்தை பார்க்கிறது. அங்கு ஏற்கனவே ராகு இந்த ஆண்டு முழுவதும் இருக்கிறார். அதன் அடிப்படையில் குரு மிதுனத்திலிருந்து 2, 10 மற்றும் 12ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டு பலன்களை தருகிறார். ஆகவே உங்களுடைய பேச்சில் நல்ல மதிப்பு ஏற்படும். தனவரவுகள், குடும்ப பணப்புழக்கங்கள், குடும்ப தொழில் நிர்வாகம், குடும்ப சார்ந்த விவசாயம், தொழில் அபிவிருத்தி எல்லாம் ஏற்படும். குடும்பத்தில் குழந்தைகள் விருத்தி, குழந்தை பாக்கியம், குடும்ப சுப நிகழ்வுகள், குழந்தைகளின் திருமணம், இது மாதிரியான சடங்குகள், சுப சடங்குகள், முதலீடுகள் எல்லாம் பெருக்கியும், 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழிலில் அபிவிருத்தி, செய்யும் தொழிலில் அபிவிருத்தி, குடும்ப நிர்வாக தொழிலில் அபிவிருத்தி, வியாபாரம் எந்த துறை சார்ந்திருப்பினும் அதில் ஒரு நல்ல லாபங்கள் ஈட்டித்தரக்கூடிய ஆண்டாக இந்த 2026 இருக்கும். மேலும் வரும் லாபங்களை 12ஆம் வீடான தனசை பார்ப்பதால் மிதுனத்திலிருந்து நேர்பார்வையாக உங்களுடைய 12ஆம் வீடான அயன சயன போக சுக முதலீடு மோட்சஸ்தானத்தை தனசை பார்ப்பதால் அதன் சிறப்பு விதிகளான வரும் லாபங்களை முதலீடுகளை பெருக்கி வரும் சந்ததியினருக்காக சேமித்து வைக்கக்கூடும். மேலும் 12ஆம் வீட்டை பார்ப்பதால் நிம்மதியான உறக்கம், அயன சயன போகம் கிட்டும். திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. மேலும் கல்வி சிறக்கும். 2ஆம் இடம் கற்ற வித்தை, அதன் சார்ந்த அனுபவங்கள், அனுபவ பாடங்கள் எல்லாம் தொழிலில் முன்னிறுத்தியும் அனுபவங்களையும் அனுபவஸ்தர்கள் ஆலோசனை, நிபுணத்துவம் வாய்ந்தவர்களின் ஆலோசனைகளை எல்லாம் பெற்று குடும்ப தொழில் நிர்வாகம் இவற்றில் நல்ல அறிவுரை ஆலோசனைகளை வழங்கியும் தொழிலை மேம்படுத்தியும் லாபங்கள் ஈட்டியும் முதலீடுகளை பெருக்கியும் வாழக்கூடிய முதல் ஆண்டின் முதல் பகுதி இருக்கக்கூடும். அதற்கு பிறகு ஜூன் 2ற்கு பிறகு தன்னுடைய குரு தன்னுடைய உச்ச வீடான கடகத்தில் பெயர்ச்சியாகி நவம்பர் 2 வரை அங்கு இருக்கிறார். அதன் அடிப்படையில் அங்கிருந்து சிறப்பு பார்வையாக உங்களுடைய 11ஆம் வீடான விருச்சிகத்தை பார்ப்பதால் லாபங்கள் ஆண்டின் பிற்பகுதியில் முதலில் செய்த தொழில் முதலீடுகளுக்கு ஆண்டின் பிற்பகுதியில் அதிக லாபங்கள், விரும்பும்படியான எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மேலும் முதல் வீடான உங்களுடைய ராசியையே குரு கடகத்திலிருந்து நேரடி பார்வையாக ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் உங்களுடைய தேஜஸ், அந்தஸ்து, சமூகத்தில் புதிய கௌரவங்கள் எல்லாம், பதவி புகழ்கள் எல்லாம் தேடி வரக்கூடும். இதனால் ஒரு உன்னத நிலையை அடைவீர்கள். தேக ஆரோக்கியம் கூடும், உடலில் பொலிவு வரும். ஒரு குருவை போன்று பிறருக்கு ஆலோசனை அறிவுரைகள் நல்கக்கூடிய அளவிலும் உங்களுடைய கற்ற கல்வியின் பயன் எல்லாம் வெளிப்பாடாக வரும். இதனால் நல்ல அந்தஸ்து, கௌரவங்கள், பதவி உயர்வுகள் எல்லாம் கிட்டி ஒரு ஆசிரியரை போல் நல்ல மனிதரை போல் உலா வருவீர்கள். மேலும் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய சகஜஸ்தானம் என்று உதவி ஸ்தானம், உபஜயஸ்தானம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் இளைஞர்கள், குடும்ப உடன்பிறப்புகள் ஆதரவுகள் எல்லாம் கிட்டும். பூமி வகை லாபங்கள், பூமி வகை முதலீடுகள், ஆடை அணிகலன்கள் சேர்க்கை, நவீன இயந்திர வகைகள், தொழில் உற்பத்தி செய்யும் இடங்களில் வியாபாரத்திற்காக காலத்தின் சூழ்நிலைக்கேற்ப சந்தையின் பங்கு சந்தைகளின் போட்டி நிலைமையை சீர் செய்ய புதிய வகை இயந்திரங்களை எல்லாம் முதலீடுகளில் பெருக்கி நவீனமயமாக்கி உங்களுடைய உற்பத்தி, தொழில், பணியிடத்தில் வேலை, உதவியாளர்களுக்கு அனுசரணையாகவும் எல்லா வகையிலும் சிறக்கும் வண்ணம் நவீனமயமாக்கியும் காலத்திற்கேற்ப மாறுதல்கள் உண்டாகியும் அதற்கேற்ப வழி நடத்தி வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய வெற்றி ஸ்தானத்தை ஆண்டின் பிற்பகுதியிலிருந்து பார்வை செலுத்துவதால் தொட்டது துலங்கும். அங்கு இருக்கும் சனி கிரகம் உங்களுக்கு நல்ல ஊக்குவிப்பும் கடுமையான உழைப்பையும் நல்கக்கூடும். மேலும் சனி கிரகம் உங்களுடைய ஐந்தாம் வீடான ரிஷபத்தை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறது. அதனால் குழந்தைகள் வழி அதிர்ஷ்டம், குழந்தைகளின் திருமண தடைகள், இது நாள் வரையில் இருந்த விசேஷங்கள் எல்லாம் தடைகள் எல்லாம் விலகி விசேஷங்கள் சிறப்புற நடைபெறும். குடும்பத்தில் விருத்தி வாரிசுகள் உருவாகக்கூடும். மேலும் ஏழாம் பார்வையாக சனி கிரகம் உங்களுடைய ஒன்பதாம் வீடான கன்னிராசியை பார்ப்பதால் தந்தை அனுகூலம், மூத்தவர்கள் ஆலோசனை அறிவுரைகளை எல்லாம் வழிநடத்தி செல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கக்கூடும். தெய்வ சங்கல்பம், குலதெய்வ வழிபாடு, தெய்வ காரியங்கள், மேலும் ஆன்மீக சுற்றுலா இவையெல்லாம் செய்து புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடும். இதனால் நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். இரண்டாம் இடத்தில் உள்ள ராகு உங்களுக்கு உங்களுடைய கற்பனை திறன் வளத்தை கூட்டும். அரசியல் தொடர்பு, சினிமா துறை, மருத்துவம், கனரக இயந்திரங்கள், உதிரிப்பாக விற்பனையாளர்கள், கம்ப்யூட்டர் தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம், இப்படியாக ராகுவின் காரகத்துவ ஏற்றுமதி இறக்குமதி தொழில், எரிபொருள் சம்பந்தமான பொருட்கள், மருத்துவ ரசாயன பொருட்கள், இப்படியாக நவீன வகை கம்ப்யூட்டர் உதிரிப்பாகங்கள், விற்பனையாளர்கள், விற்பனை பிரதிநிதிகள், ஏஜென்சிஸ், இதன் வழியாக எல்லாம் உங்களுக்கு மேலும் துரித வகை உணவுகள், பேக்டு ஃபுட் ஐட்டம்ஸ் என்று சொல்லக்கூடிய எல்லா ராகுவின் காரகத்துவத்தில் வரும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல முதலீடுகளும் வியாபார பெருக்கமும் லாபங்களும் சித்திக்கும். மேலும் உங்களுடைய 8ஆம் இடத்தில் இருந்து கேது குருவுடன் இணையும் பொழுது உங்களுக்கு ஆன்மீக தொடர்புகள், ஆன்மீக நாட்டம், குடும்பத்தில் இருந்து தனிமைப்படுத்திக் கொள்ளுதல், பக்தி பெருகி உள்ளுணர்வு சார்ந்த வெளிப்பாடுகள், சுயம் உணர்தல், கட்டுப்பாடு மற்றும் உபவாசங்கள், யோகா, தியானம், குண்டலினி, நடைப்பயிற்சி, ஆன்மீக நாட்டம் அதிகரித்து பல திவ்ய தேசங்களுக்கு சென்று வருதல், இப்படியாக உங்களுடைய இந்த ஆண்டு கிரகங்களான குரு, சனி, ராகு, கேதுவின் பெயர்ச்சியும் கோச்சார ரீதியான ராசியில் இருக்கும் பெயர்ச்சியும் அது சார்ந்த இணைவு பெறும் கிரகங்கள், பார்வை பெறும் கிரகங்கள், மாத கிரகங்கள், நாள் கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு அதீத நன்மைகளை தரவிருக்கிறது. நவம்பர் மாதத்தில் குரு கேதுவுடன் இணைந்து உங்களுடைய 2ஆம் வீட்டை நேர்பார்வையாக பார்க்கும் பொழுது குரு கேது இணைவு திடீர் அதிர்ஷ்டங்களை கேள யோகம் மூலியமாக தரக்கூடியது. கேள யோகம் என்பது சொல்லக்கூடியது அதீத பணப்புழக்கம், கோடீஸ்வரராகும் வகையில் சிறப்பான லாபங்கள், திடீர் லாபங்கள் எல்லாம் கிட்டக்கூடும். மேலும் 2ஆம் வீட்டில் இருக்கும் ராகு, 8ஆம் வீட்டில் இருக்கும் கேது பூர்வீக சொத்து பத்துக்களில் உருமாற்றங்கள், லாபங்கள், பராமரிப்பு செலவுகள், பாகவஸ்தியால் கிடைக்கக்கூடிய திடீர் லாபங்கள் எல்லாம் கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் பணப்புழக்கம் அதிகரிக்கலாம். மேலும் 8ஆம் இடத்தில் இருந்து கேது உங்களுக்கு கணவன் அல்லது மனைவி மூலியமாகவோ அல்லது நண்பர்கள் செய்யும் வியாபாரத்தின் வழியாகவோ திடீர் அதிர்ஷ்ட பண லாபங்கள் சித்திக்கும். எனவே கூடுதலாக பண வரவுகள் இந்த ஆண்டு முழுவதும் கிரக சஞ்சாரத்தை, ஆண்டு கிரகங்கள் சஞ்சாரத்தை ஒட்டி உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். இதுநாள் வரையில் இருந்த பணத்தட்டுப்பாடு, விரயங்கள் எல்லாம் விலகி லாப பணப்புழக்கங்கள் கையில் புழங்கும். குடும்பத்திற்கு தேவையான அளவிற்கும், குடும்ப உறுப்பினர்கள் சுப நிகழ்ச்சிகளுக்கும், குடும்பத்தில் வாரிசுகள் கிட்டுவதற்கும், அதற்கான செலவுகளுக்கும், ஆடை அணிகலன்கள், விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய அளவிற்கும் உங்களுடைய வாழ்க்கை தரம் வருகிற 2026 குரு, சனி மற்றும் ராகு, கேது என்று சொல்லக்கூடிய ஆண்டு கிரகங்கள் கோச்சார ரீதியாகவும் உங்களுக்கு நீங்கள் நடப்பில் அனுபவித்துக் கொண்டிருக்கும், அதாவது வயது, திசா, புத்தி, அந்தர காலங்களை ஒட்டி உங்களுக்கு பலாபலன்கள் கூடுதலாக கோச்சார ரீதியாக குரு, சனி மற்றும் ராகு, கேதுக்கள் இணைந்து தரவிருக்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுடைய 5ஆம் வீடான ரிஷபத்தை பார்ப்பதால் நீங்கள் திருப்பதி சென்று பிரார்த்தித்து வர அல்லது ஏழுமலையானை நீங்கள் இங்கிருந்தே உங்கள் பிரார்த்தனையில் பிரார்த்தித்து உய்யுங்கள். மேலும் ஐந்தாம் வீடான ரிஷபம் சுக்கிரன் வீடாவதால் மகாலட்சுமி தாயார் வழிபாடு, அலர்மேல் மங்கா சமேத வெங்கடேச பெருமாள் வழிபாடு இதெல்லாம் உங்களுக்கு கிரக தோஷ தடைகளை அவ்வப்போது நிகழும் தடைகளை எல்லாம் விலக்கி குலதெய்வ அருளாலும் இஷ்ட தெய்வ அருளாலும் மிக உயர்ந்த உன்னத பலன்களை இது நாள் வரையில் கிரக தோஷங்களால் தடைபட்டிருந்த காரியங்கள் எல்லாம் விலகி நிம்மதி பிறக்கும் வண்ணம் இந்த ஆண்டு பணப்புழக்கம் கூடுதலாகவும் விரும்பிய விருப்பங்கள் எல்லாம் ஈடேறி நிறைவேறும் வண்ணமும் குடும்பத்தில் திருமணம், சுப நிகழ்ச்சிகள், மேலும் இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கும் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அநேகம் உள்ளது. குடும்பத்தில் வாரிசு, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, திருமணங்கள் மற்றும் குடும்ப வாரிசுகள், லாபங்கள், வியாபார அபிவிருத்தி, தொழில் அபிவிருத்தி, நவீன வகை தொழில் இயந்திரங்களை தொழிலில் புகுத்தி வியாபார உன்னதமான நிலைக்கு அடுத்த நிலைக்கு கொண்டு உயர்வான நிலைக்கு கொண்டு செல்வீர்கள் என்பது உறுதி. எனவே 2026 மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பான ஆண்டதாகவே இருக்கிறது. மேலும் உடல் ஆரோக்கியத்தை நன்றாக பேணுங்கள். எட்டில் இருக்கும் கேதுவினால் அவ்வப்போது சில உடல் உபாதைகள் வரக்கூடும். எனவே மருத்துவ ஆலோசனை, மருத்துவ நிபுணர்களின் பரிந்துரைகளை ஏற்று தகுந்தவாறு கட்டாயமாக மருந்துகளை உட்கொண்டும் மருத்துவ ஆலோசனைப்படி நடந்து கொள்வதால் உங்கள் ஆரோக்கியத்தை மேலும் நன்றாக பேண முடியும். அதை வைத்து உங்களுக்கு இந்த ஆண்டில் காரியங்களை சிறப்புற ஆற்றி நல்ல லாப பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும் வண்ணம் ஈடுபட முடியும் என்பதே இந்த ஆண்டு கிரகங்கள் உங்களுக்கு கோச்சார ரீதியாக 2026 தரவல்ல பலன்களாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.